ஒரு காட்டில் ஒரு குள்ள நரியும் ஒரு முயலும் திக்கஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸாக இருக்குது. அந்த நரி என்ன செய்யும், எப்போ பார்த்தாலும் அந்த முயலை வந்து கேலி கிண்டல் பேசி சிரிச்சுக்கிட்டே இருக்கும். இதுவும் வந்து நம்ம ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கும். ரெண்டு பேரும் ரொம்ப திக்கஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. அப்போ கார்லாம் கண்டுபிடிக்காத காலம். அதனால் யானை மேலே ஒரு ராஜா தன்னோட படை பரிவாரத்தோட காட்டு வழியாக போகிறார். இப்போ பார்த்தோன்னே இந்த முயல் சொல்லுது, இந்த ராஜாவை பார்க்க எவ்வளோ கம்பீரமாக இருக்கிறாரு, இது மாதிரி நம்மளும் நானும் ஒரு நாள் யானை மேலே ஏறி ஊர்வலம் போகணுன்னு சொல்லுது. அவ்வளோதான். திரும்ப நரி வந்து இதை கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருது. நீ யானை மேலே ஏறி போறியா? யானையோட கால் நகம் உன் மேலே பட்டால் என்ன ஆகும் தெரியுமா? யானையோட கண் பார்வை உன் மேலே பட்டால் நீ காணா போயிடுவ தெரியுமா? அது போக யானைக்கு பந்து விளையாடணுன்னு ஆசை வந்து உன்னை தூக்கி அப்படியே மேலே போட்டுச்சுன்னா அப்படியே அரை கிலோமீட்டர் மேலே போயிட்டு கீழே வருவ தெரியுமா? அப்படி இப்படின்ட்டு அதோட உருவத்தையும் அதோட எடையையும் அதோட சாஃப்ட்னஸையும் எல்லாத்தையும் சொல்லி சொல்லி கிண்டலும் கிருத்துருவமாக பேசிக்கிட்டே இருக்குது. உடனே அந்த முயல் என்ன சொல்லுது, அது உண்மையிலுமே ரோசம் வந்துருச்சு. நான் பந்தயம் கட்டட்டுமா? 3 நாளில் நான் ஒரு யானை மேலே ஏறி இந்த காட்டுக்குள்ளே ஊர்வலம் வருவேன். அப்படி வந்தால் நீ எனக்கு 2 கேரட் தோட்டத்தில் போய் பறிச்சுட்டு வந்து தரணுங்குது. உடனே திரும்பவும் நரி கிண்டல் பண்ணுது, கேரட்டு தானே, தாராளமாக 2 என்ன 4 பறிச்சுட்டு வந்து தரேன். நீ உயிரோட நீ யானை மேலே ஏறி ஊர்வலம் போயிட்டு உயிரோடு நீ திரும்பி வந்தீன்னா உனக்கு கண்டிப்பாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி திரும்பவும் கிண்டல் கேலி பேசுது. பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 டேஸில் நான் இதை செஞ்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுது. அப்புறம் அடுத்த நாள் வந்து நரியை கூப்பிட்டு, நீ இந்த புதரில் மறைஞ்சு நின்றுக்க, இந்த பாதை வழியாக நாளைக்கு நான் யானை ஊர்வலம் வரப்போகிறேன்னு சொல்லுது. உடனே நரி திரும்பவும் கிண்டல் பண்ணுது. ஆ அப்படியா, நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்டலாம் இன்றைக்கி எச்சரிக்கை பண்ணிடுறேன், இன்றைக்கி இந்த காட்டில் சோன்னு மழை பெய்ய போகுது அப்படின்னு எல்லாத்துக்கும் எச்சரிக்கை பண்ணுறேன். ஏன்னா நீ வந்து யானை மேலே ஏறி வரப்போகிறல, அப்புறம் மழை பெய்யாமல் என்ன செய்யும் அப்படின்னு திரும்ப கிண்டல் பண்ணுது. பார்த்துக்கலாம் நாளைக்கு காலையில் அப்படிங்குது அது. ஆனால் அந்த நரி கரெக்டாக அந்த நேரத்துக்கு வந்து ஒரு புதருக்குள்ளே மறைஞ்சி நின்று பார்க்குது. பார்த்தா உண்மையாலுமே இந்த முயல் வந்து ஒரு யானை மேலே ஏறி ஊர்வலமாக போய்கிட்டு இருக்கு. யானை மேலே ஏறி பார்த்துட்டு கம்பீரமாக போகுது. போனோடனே அந்த நரியால் ஆச்சரியம் தாங்கவே முடியல, பார்த்துக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் தூரம் போயிட்டு உடனே அந்த முயல் வந்து கீழே இறங்கி குடுகுடுன்னு வந்தது. வந்து இதுக்கிட்ட குடுகுடுன்னு ஓடியாந்து, எங்கே கேரட்டு அப்படின்னு கேட்குது. சரி முதல்ல நீ இது எப்படி சாத்தியம்னு சொல்லு அப்படின்னு கேட்குது. நான் வந்து இந்த யானை தினைக்கு இந்த வழியாக தான் தண்ணி குடிக்க போவோம், இது எனக்கு தெரியும். நான் இந்த யானைக்கிட்ட போய் வேறு காட்டில் இருந்து ஒரு சிங்கம் இந்த காட்டுக்கு வந்திருக்கு, அது இந்த காட்டு வழியாக அடுத்த காட்டுக்கு போகிறதுக்கு வந்துச்சு. உன்னைய பார்த்துட்டு இந்த யானை கொழுத்த யானையாக இருக்குது, நாளைக்கு தண்ணி குடிக்க இந்த வழியாக வரும், அதை நான் அடித்து சாப்பிட்டுட்டு போகலான் இருக்கேன் அப்படின்னு என்கிட்ட சொல்லுது.
அதனால் நான் உன் முதுகு மேலே ஏறிக்கிறேன், அந்த சிங்கம் புதருக்குள்ளே எங்கேயாவது இருக்கான்னு நான் அப்படியே பார்த்துக்கிட்டே வந்து இருந்துச்சுன்னா நான் ஜாடை கட்டுறேன், நீ ஓடி போயிரு, இல்லைன்னா அந்த சிங்கத்தை கொன்னுடு, எங்கே இருக்குன்னு காட்டி கொடுக்குறேன்னு நான் சொன்னேன். அதனால தான் யானை என்னை ஏற்றிட்டு போச்சு. கொஞ்சம் தூரம் போனோடனே சிங்கம் எதுவும் இல்லை, நீ தண்ணி குடிக்க போன்னு சொல்லிட்டு இறங்கி வந்துட்டேன். சாயந்தரம் அந்த யானை திரும்பி வரும்போது அந்த சிங்கம் இந்த காட்டிலேருந்து வேறு காட்டுக்கு போயிடுச்சு, இனிமேல் நீ பயப்படாதன்னு சொல்லி பிரச்சனையை முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. உடனே நரிக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. அப்படியே பார்த்த கண்ணை எடுக்க முடியாமல் பார்த்துக்கிட்டே இருக்குது. அப்போ அந்த முயல் சொல்லுது, ஒரு காரியத்தை நம்ம சாதிக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து பலம் தேவை கிடையாது. எந்த பலம் நமக்கு தேவைன்னா மூளை பலம் தான் தேவை. பிரெயினோட பவர் யாருக்கு அதிகமாக இருக்கோ, யார் ப்ராப்பராக பிளான் போட்டு ஒரு காரியத்தை செய்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் சாதிக்க முடியும். இதை முதல்ல நீ புரிஞ்சிக்க அப்படின்னு சொல்லி அந்த நரிக்கிட்ட சொல்லுது.